ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து அதாவது நாகர்கோயில் மதுரை ஃபோர்வேல நாங்குநேரி வருது நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஒரு மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே ஒன்று கட்டாகி போகும் இந்த ஸ்டேட் ஹைவேயில் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் வரும்போது பெருமாள்நகர் பக்கம் வரும்போது உங்களுக்கு லெஃப்டில் பொத்தையடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இடம் இருக்கும் அந்த இடத்துக்கு போர்டு வச்சுருப்பாங்க லெஃப்ட்டில் போனோம் லெஃப்ட்டில் நம்ம அந்த பொத்தையடி தாண்டி வ வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்கு மொத்தம் இதில் ஒம்பதரை ஏக்கர் இருக்குதுங்க முப்பது அடி பாதை போட்டு ரோட்டுக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸை நான் கிளியராக உங்களுக்கு காட்டுகை ஒரு நானூறு ஐநூறு அடி தான் வரும் அதாவது ஒரு நூற்றம்பது மீட்டர் வரும் இந்த இடத்துல நான்கு பக்கங்களிலும் கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் கல்லெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க பார்டர் கல்லெல்லாம் நல்ல செம்ம நிறைந்த இடம் இந்த நிலத்தோட ரெண்டு பக்கமும் நேர என்னை பார்க்கீங்களா இந்த லேண்டோட அடுத்தது ஒரு லேண்டு அடுத்தது குளம் லேண்டோட அடுத்தது ஒரு லேண்டு அடுத்தது குளம் நேரையை தெரியுது வந்து ஒரு கோழி பண்ண வச்சிருக்காங்க இது பாதை பாருங்க ரைட்டு லெஃப்ட்டு மார்க்க வந்து நீல ப்ளூ கலர் கல் அடிச்சிருக்கு பாருங்கள் இதுதான் பாதை முப்பது அடி பாதை போட்டு விட்டுருக்காங்க இப்போ நான் வந்து நிற்கக்கூடிய இடத்த பாருங்கள் நேராக இது கிழக்கு திசையை நோக்கி உள்ள சைடு அப்படியே லெஃப்ட் பார்க்கும்போது உங்களுக்கு அது வடக்கு திசையாக இருக்கும் அந்த கார்னர்லாம் நின்று நான் இந்த வீடியோ உங்களுக்கு கவரேஜ் பண்ணி நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இடம் கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரண்டேஜே உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் அடி ஒவ்வொரு பக்கமும் எண்ணூறு தொள்ளாயிரம் அடி ரோடு ஃப்ரண்டேஜே வரும் இந்த இது வந்து பார்டர் கெல்லு ப்ளூ கலர் கெல்லு அதுபோல் ரைட் சைடும் உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் கெல் அடிச்சுட்டு பாருங்க அது வந்து நம்மளுடைய பாடி ஒரு சைடு இது போலவே அந்த கார்ன் என்ன இடத்துக்கும் அதே போல எல் ஷேப்பில் வந்து அதாவது அந்த இடத்தோட ரெண்டு பக்கம் வந்து இதை பாருங்கள் இது வந்து ரைட் சைடு ரெண்டு பக்கமும் பாதை இதுக்கு இது நம்முடைய ஒரு சைடு வந்து ரோடோட ஒரு சைடு ரைட் சைடு லெஃப்ட் இருக்குது வந்து ஒரு லேண்டு இந்த பாதைக்கு அடுத்தது ஒரு லேண்டு அடுத்தது குளத்தோட கரை இப்போ இந்த குளத்தோட மேட்டில் கரையில் வந்து நின்று நான் இந்த வீடியோ வந்து கவரேஜ் பண்ணி பாருங்கள் குளத்தில் இருந்து கவரேஜ் பண்ணி ரோடு பக்கனாலே உங்களுக்கு ரோட்டில் வண்டி போகிறது தெரியும் குளத்தில் தண்ணி இப்போ தற்சமையும் குறைவாக இருக்குது இந்த குளம் பக்கத்தில் இருக்கிறதுனால இதனுடைய நீரோட்டம் எப்படி இருக்குதுன்னு பக்கத்தில் உள்ள அந்த தோ தோட்டத்தை வச்சு நம்ம பார்த்துடலாம் பாருங்க கொஞ்சோர்தான் தண்ணி இருக்குது ஏக்கர் பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஒரு சென்று பனிரெண்டாயிரம் ரூபா ஆகுது இருக்குது இந்த ஒன்பதரை ஏக்கரும் மூணு கையெழுத்துல மூணு மூணு பத்திரமாக இருக்கிறது மூணு கையெழுத்து பாருங்க இந்த குளத்துக்கு குளத்துக்கை மறு சைடு ஒரு லேண்ட் இருக்குது அதுல தோட்டம் அமைச்சிருக்காங்க எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க காரணம் இந்த குளத்தோட நீரோட்டம் அந்த இடத்துல இருக்கும் இப்போ வந்து குளத்தோட ரைட் சைடு வந்து இப்போ நம்ம நம்ம பார்க்குறோம் இந்த மரத்துக்கு மர சைடு தான் அந்த கார் நிற்குது நம்மளுடைய இது மறைஞ்சி இருக்குது அடுத்து அந்த கோழி பண்ணை இருக்குது இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இது பாருங்கள் இந்த கரையில் நிக்கிறேன் அடுத்தது வந்து ஒரு லேண்ட் அதுக்கு அடுத்தது பாதை அதுக்கு அடுத்தது நம்முடைய லேண்ட் ஸோ நல்ல ஒரு செம்மண் நல்ல ஒரு தண்ணி விலமுள்ள இடம் ரோட்டுக்கும் இந்த இடத்துக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு மீட்டர் தான் இருக்கும் இப்போ நம்ம ரெட்டைன் வந்து இந்த ரோட்டை பார்த்து போயிட்டுருக்கோம் பாருங்கள் இந்த ப்ளூ கலர் கல் அடிச்சுட்டு இதுதான் இடத்தோட பார்டர் ரெண்டு பார்க்கணும் நேரு ஸ்ட்ரைக்கிட்டே போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ரோடு வந்துடுது ரோட்டில் வண்டி போறதெல்லாம் உங்களுக்கு இங்கே தின்னி நான் க்ளோஸ் அப்ல உங்களுக்கு அனுப்பிச்சு ரோட்டில் வண்டி போறதெல்லாம் ஒரு பக்கமான இடம் தான் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காலிக்கிறோம் இடம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நம்ம பேசலாம் இதெல்லாம் வந்து வேறு ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது ஏன்னா இது ஐநூறு ஆயிரம் ஏக்கர் கிடையாது பத்து ஏக்கருக்குள்ளே தான் ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ